அதே போன்று இரண்டாவது, இன்னைக்கு நம்ம வந்து மொழி பிரச்சனையை பத்தி கூர்மையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு வந்து தாய்மொழி வந்து அவசியம், தமிழ் மொழி முக்கியத்துவம், இந்தி மொழி திணிப்பு என்பது குறித்து விவாதம் எல்லாம் இன்னைக்கு வந்து ஊடகங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் எந்த ஒரு இடத்துலயாவது ஒரு கம்யூனிஸ்ட் நாடாளுமன்ற உறுப்பினரை ஏதாவது ஒரு ஊடகங்கள் சொல்கிறதா என்பதை யோசிச்சு பார்க்க சொல்றேன். நம்ம யார் மேலும் இவங்களை சொல்றீங்களேன்னு எங்களை சொல்லலைன்னு போங்களை சொல்ல, நீங்க நேர்மையான ஒரு பத்திரிகையாளர் இருந்தால், ஒரு விஷயத்தை ஸ்டடி பண்ணி பேச வேண்டியதா இருந்தால் கம்யூனிஸ்டுகள் பங்களிப்பை ஏன் பேச மறுக்கிறீர்கள்? நான் ஆதாரபூர்வமா கேட்கின்றேன். கம்யூனிஸ்டுக்கு மொழி உணர்வு இல்லையா? நாடாளுமன்றத்தில் தமிழ் மொழிக்காக வாதாடவில்லையா? மாநில உரிமைக்காக பேசவில்லையா? என்னவோ தமிழ் கம்யூனிஸ்ட் என்றால் வர்க்க பார்வை தான் இருக்குது, அவங்களுக்கு மாநில பற்று கிடையாது, மொழி பற்று கிடையாதுன்னு சொல்லிட்டு பல பெரிய வந்து ரீல்ஸ் மாதிரி பேசி கொண்டிருக்கிறார். அந்த அப்பாவிகளால் நான் பார்த்து கேட்கின்றேன், ஆவணத்தை படித்து விட்டு பதில் பேச வேண்டும். அதற்காக நான் PR புக்கை வச்சு பேசுறோம், எந்த ரெக்கார்டு வச்சு பேசுறோம், ரெக்கார்டு எல்லாம் பேசல. கம்யூனிஸ்டுகளை பத்தி பேச வேண்டும் என்று சொன்னால் ஆதாரப்பூர்வமா பேசு. ஒரு காலத்துல நம்ம சொல்லுவாங்க, கம்யூனிஸ்டுகள் வந்து என்னன்னா மாடர்னைசேஷன் விரும்ப மாட்டாங்க, எப்ப பார்த்தாலும் மாடர்னைசேஷன் வந்தாலும் எதிர்ப்பாங்கன்னு சொன்னார்கள். நான் டிகேஆர் அவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். கணிப்பொறி பேங்க்ல, ரயில்வேல எல்லாம் அறிமுகப்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் 86களில் ராஜீவ்காந்தியும் சாம் பிட்ரோடாவும் இந்த தகவல் தொழில்நுட்பத்தை பெருமையாக அமுல்படுத்தும் போது கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்தது, தொழிற்சங்கம் எதிர்த்தது. அப்ப நான் கேட்டேன் டிகேஆர் கிட்ட, ஏன் அப்ப எதிர்த்தீங்கன்னாரு. அப்ப எதிர்த்தது கரெக்ட், இப்ப ஏன் வரவேற்கிறீங்க, இப்ப வரவேற்கிறது சரின்னாரு. அது என்னது, அப்ப எதிர்த்தது கரெக்ட், இப்ப வரவேற்க சரின்னா, 1980களில் அன்றைக்கு நாம் கணிப்பொறி எதிர்த்ததன் காரணமாக தான் அரசு அலுவலகங்களில இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு மூலமாக வேலைக்கு போக முடிஞ்சது. அன்னைக்கே இந்த கம்ப்யூட்டரைசேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அரசாங்க பணி என்பது விரல் விட்டு எண்ணக்கூடியதா இருக்கும், சமூக நீதி என்பது இல்லாம போயிருக்கும். சமூக நீதியை தனியா வைத்துக் கொண்டு எல்லாத்தையும் தனியார் இருக்கட்டும்னு யாருக்கு முடியும்? இன்னைக்கு தனியார் துறையில கார்பரேட்ல எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள்? எந்த இடத்துல எங்க இப்ப நீதித்துறை சார்ந்த சமீபத்தில் நம்முடைய கேள்வி எழுப்பியிருக்கிறார்களே. அப்போ நீங்க பொதுத்துறையினுடைய முக்கியத்துவத்தை பாதுகாப்பதற்காக மாடர்ன் டெக்னாலஜி ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்று கிண்டல் அடிக்கிறார். நான் அதனாலதான் ஏன் இந்த கருத்தரங்கு வாயிலாக சொல்ல வேண்டும் சொன்னால், கம்யூனிஸ்டில் பேசுவதை இன்று இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகள் காது கொடுத்து கேளுங்கள். விமர்சனம் இருந்தால் விமர்சியுங்கள். ஆனால் யாரோ ஒருத்தர் சொல்றாங்க பார்த்தீங்களா, இந்த வாட்ஸ்அப் மெசேஜ்ல ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஃபார்வர்ட் பண்ணி விட்டு அடிப்படையில் பார்க்க கூடாது. ஏனால் இந்த தேசம் உருவாக்குவதற்காக கண்ணீர் சிந்தவர் மட்டும், ரத்தம் சிந்தவர் மட்டும், உயிர் நீத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள். பொதுவாக கருத்தரங்கம் ஒரு தலைப்பின் கீழ் கருத்தரங்கம் நடத்துவார்கள். இது ஒரு தலைப்பின் கீழ் கருத்தரங்கம் தான். ஆனால் ஒரு புத்தகத்தை மையமாக வைத்து இந்த கருத்தரங்கத்தை நாம் நடத்துகின்றோம். இந்த புத்தகம் உருவாக்கம் வந்து என்னன்னா, தோழர் பி. ராமமூர்த்தி அவருடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற உரைகள் எனக்கூடிய ஒரு புத்தகம் வந்து உருவாக்கப்பட்டது. இதை தொகுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று மேடையில் இருக்கக்கூடிய தோழர் வைகை, இன்னொன்று ஒன்று இங்கே கீழே பார்வையாளர் மேடையில் இருக்கக்கூடிய நர்மதா தேவி.
இதில் இருக்கக்கூடிய கட்டுரைகளை மொழிபெயர்த்தவர்கள் 2 பேர் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். வீபா கணேசன், ரமேஷ் என்பவர். இந்த நூலை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலில் ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்கள், வழக்கறிஞர்கள் அவசியம் வாசிக்க வேண்டிய ஒரு பொலிட்டிக்கல் லிட்ரேச்சர் தான் இந்த நூல். ஸோ இந்த பொலிட்டிக்கல் லிட்ரேச்சர் ஏன் முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை எடுத்து கூறக்கூடிய வகையில் தான் நாம் வந்து நாடாளுமன்ற ஜனநாயகம் கம்யூனிஸ்டும் என்ற தலைப்பில் முன்வைத்திருக்கின்றோம். தோழர் பி ராமமூர்த்தி வந்து இந்த இந்தியாவினுடைய விடுதலைக்கு போராட்டத்திற்காக போராடியவர். இங்கே இருக்கக்கூடிய நம்ம ட்ரிப்ளிகனில் இருக்கக்கூடிய இந்து ஹைஸ்கூலில் தான் படித்தவர். இங்கே பிராட்வேல இருக்கக்கூடிய இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்பாக விடுதலை போராட்ட காலகட்டத்தில் காந்தியினுடைய கதராடை கொள்கைக்காக கதர் விற்க வேண்டும் என்பதற்காக போராட்டம் நடத்தும் போது தோழர் பி ராமமூர்த்தி அவர்களும் பி சீனிவாசன் அவர்களும் காவல்துறையினால் கடுமையாக தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் இங்கே பிராட்வே போலீஸ் ஸ்டேஷன் எதிர்த்தில். அதே போன்று மயிலாப்பூர் ட்ரிப்ளிகனில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி கோயிலில் சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக அங்கே வந்து எப்படி வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய வைதிக மரபை கடுமையான முறையில் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் வாக்குரிமை பெற வேண்டக்கூடிய வேலையை வந்து அவர் செய்தவர். இப்படியான பல்வேறு சிறப்பம்சங்களை செய்தவர் தோழர் பி ராமமூர்த்தி அவர்கள். இப்போ நாங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்கிறோம். ஒரு காலத்தில் அவருடைய ஆரம்ப காலத்தில் ராமமூர்த்தி கட்சியே வந்து என்னன்னா எப்படி திமுக வந்து கலைஞர் கட்சின்றாங்களோ அதே போன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ராமமூர்த்தி கட்சி என்று தான் அழைத்தார்கள். இவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு தலைவர் தான் PR அவர்கள். அப்போ அப்படிப்பட்ட பி ராமமூர்த்தி அவர்களுடைய உரையை ஏன் இன்றைக்கு கருப்பொருளாக வைத்து பேசுகிறோம் என்று சொன்னால், நமக்கு தெரியும் இன்னைக்கு தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற ஜனநாயகம் வந்து எந்த அளவுக்கு சிக்கலுக்கு உள்ளாகிறதுன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட சூழலில் நம்முடைய எல்லாத்துக்கும் நமக்கு வந்து ஒரு நம்முடைய முன்னோடிகளுடைய போர் வீரமிக்க பண்பாட்டை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டியிருக்கு. அப்போது பிஆருடைய கருத்துக்களை அடிப்படையாக வைத்து இந்த அமர்வு வந்து நம்ம வந்து வடிவமைத்திருக்கின்றோம். இந்த நூலில் இருக்கக்கூடிய ஒரு 3 விஷயங்கள், அவர் பேசிய விஷயங்களை தான் நான் இங்கே வந்து என்னுடைய அறிமுக உரையில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் நாம் சந்தித்திருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் அன்றைக்கு எப்படி கம்யூனிஸ்டுகள் தொட்டார்கள் என்றது. முதலாவதாக இந்த நாடாளுமன்ற ஜனநாயகம் உருவாவதற்கான அடிப்படை விடுதலை போராட்டம். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்து விடுதலை போராட்டத்திலே பங்களிப்பு செலுத்தியவர் கம்யூனிஸ்டுகள். அதன் பிறகு உருவான நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் எந்த அளவுக்கு பங்களிப்பு செலுத்துகிறார் என்பதை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. முதலாவதாக இந்த புத்தகத்தில் ஒரு கட்டுரை இருக்கின்றது. அந்த கட்டுரை, முதல் கட்டுரை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நம்முடைய சட்டமன்றங்களில் நீங்கள் உங்களுக்கு தெரியும், ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் என்ற ஒரு தீர்மானம் இருக்கின்றது. அது வந்து 1952 அன்றைக்கு இருந்த ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவித்து தீர்மானத்திலே PR அவர்கள் பேசியிருக்கிறார். அப்போ அவர் பேசக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், இன்றைக்கு தமிழ்நாட்டிலுடைய மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம், அன்றைக்கு சென்னை மாகாணமாக இருந்தது.
அன்றைக்கு கம்யூனிஸ்டுகள் தேர்தலில் பிரதான அரசியல் கட்சியாக வருகிறார்கள். வந்த பிறகு ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அவங்க வந்து என்னன்னா மற்ற காங்கிரஸ் அல்லாத மற்ற கட்சிகளாம் ஒருங்கிணைத்து ஐக்கிய ஜனநாயக முன்னணி என்ற ஒரு முன்னணியை உருவாக்குறார்கள். அந்த முன்னணி தான் மெஜாரிட்டி எம்எல்ஏஸ் இருக்கிறாங்க. அவங்க போயிட்டு வந்து ஆளுநர்கிட்ட எங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு, எனவே ஆட்சி அமைக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை கோர்றார்கள். சென்னை தமிழ்நாட்டு இங்கே அப்படி உரிமை கோரும் போது அன்றைக்கு இருந்த இந்திய நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர்களும் சரி, இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள் அந்த கோயங்கா போன்றவர்களாம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிஸ்டுகள் பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய, கம்யூனிஸ்டுகள் பலம் பொருந்தக்கூடிய ஒரு சட்டமன்றம் உருவாக்கக்கூடாது, எனவே இந்த முன்னணியை நீங்க வந்து வரக்கூடாது தடுக்கிறதுக்காக என்ன முதல் வேலை செய்யறாருன்னா உடனடியாக ஒருத்தர் ஆளுநராக போறாரு. அவர் ஸ்ரீ பிரகாஷ் என்பவரை இங்க வந்து ஃபர்ஸ்ட் கொண்டு வராங்க. அவர் என்ன செய்யறாருன்னா, இங்க உருவான முதல் சட்டமன்றம் பார்த்தீங்கன்னா அந்த சட்டமன்ற தேர்தலில் நின்று போட்டியிட்டு வெற்றி பெறாத ஒரு உறுப்பினரை மேலவை உறுப்பினராக மாற்றி அவரை கொண்டு வராங்க. அவர் யாருன்னா அவர் தான் நம்மெல்லாம் இங்க அரசியல் இலக்கியத்துல பேசக்கூடிய மூதறிஞர் ராஜாஜி எனக்கூடிய ராஜகோபாலாச்சாரியார். அவர் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகவில்லை, அவரு கவர்னரால் நியமிக்கப்பட்ட ஒரு உறுப்பினராகி அவரை கொண்டு வராங்க. எதற்காக கொண்டு வரான்னு சொன்னால் கம்யூனிஸ்டுகள் தலைமையிலான ஒரு அரசு வரக்கூடாது என்பதற்காக அதை வந்து இங்க கொண்டு வருகிறார். அதை வந்து என்னன்னா கடுமையாக வந்து என்னன்னா ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவித்து பேசும்போது PR அவர்கள் எவ்வளவு அளவுக்கு கூர்மையா விமர்சனம் பண்றாங்கன்னா இன்னைக்கு கூட சட்டமன்ற உறுப்பினர் உட்பட மக்கள் பிரதிநிதிகள் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்குது. அஞ்சலி தீர்மானம் போடுவாங்க எல்லாருக்கும் இரங்கல் தெரிவிச்சு. ஆனா முதல் கொஸ்டின் அவர் கேட்கிறாருன்னா, அஞ்சலி தீர்மானம் நம்முடைய விடுதலை அடைந்த இந்த மாகாணத்துல யாருக்கு முதல் அஞ்சலி தெரிவித்திருக்காங்கன்னா, முதல் அஞ்சலி தீர்மானமே ஆறாம் ஜார்ஜ் மன்னர் அவர் இறந்ததுக்கு நன்றி இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவர் கேட்கிறாரு, டேய் ஆறாம் ஜார்ஜ் மன்னர் செத்தா என்ன வாழ்ந்தா என்ன, யாருக்கே இங்க தெரியும் போது எதுக்கு ஆறாம் ஜார்ஜ் செத்ததுக்கு அந்த அளவுக்கு பிரிட்டிஷோட எடுபடியா ஏன்டா இந்த மன்றம் இருக்குன்னு சொல்லிட்டு முதல் கேள்வி கேட்கிறார். ஏன் PR கேட்டார் என்றால் அவர் அந்த ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய விடுதலை போராட்ட வீரர். எனவே ஒரு நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்தனால்தான் அவ்வளவு ஆணித்தரமா அந்த கேள்வி கேட்கிறார். அடுத்து அதே விஷயத்தை அவர் சுட்டி காண்பிக்கிறார். புதிதாக அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. புதிய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் முதல் அரசாங்கம் அமைந்திருக்கும் போது இந்த மாநிலத்தில் நாம் சட்டசபையில் ஒரு தேர்ந்தெடுக்கப்படாத உறுப்பினர் முதலமைச்சராக இருப்பதை காண்கிறோம். இந்த மாநிலத்தில் நாம் உருவாக்கியுள்ள பாரம்பரியம் இதுதானா என வந்து PR வந்து 1952 கேட்டார். அந்த கேடுகட்ட பாரம்பரியத்தை தான் இன்றைக்கும் ஆளுநர் வழியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இதோட தொடர்ச்சி என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஜனநாயகத்திற்கான ஒரு போராட்டமும் எதேச்சிகாருக்கு எதிரான போராட்டம் பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்றம் உருவான காலகட்டத்திலிருந்து நாம் இருப்பது வந்து பார்க்க முடியுது. அதே போன்று இரண்டாவது, இன்னைக்கு நம்ம வந்து மொழி பிரச்சனையை பத்தி கூர்மையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு வந்து தாய்மொழி வந்து அவசியம், தமிழ் மொழி முக்கியத்துவம், இந்தி மொழி திணிப்பு என்பது குறித்து விவாதம் எல்லாம் இன்னைக்கு வந்து ஊடகங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் எந்த ஒரு இடத்துலயாவது ஒரு கம்யூனிஸ்ட் நாடாளுமன்ற உறுப்பினரை ஏதாவது ஒரு ஊடகங்கள் சொல்கிறதா என்பதை யோசிச்சு பார்க்க சொல்றேன். நம்ம யார் மேல இவங்களை சொல்றீங்களேன்னு எங்களை சொல்லலைன்னு போங்களை சொல்ல, நீங்க நேர்மையான ஒரு பத்திரிகையாளர் இருந்தால், ஒரு விஷயத்தை ஸ்டடி பண்ணி பேச வேண்டியதா இருந்தால் கம்யூனிஸ்டுகள் பங்களிப்பை ஏன் பேச மறுக்கிறீர்கள்? நான் ஆதாரபூர்வமா கேட்கின்றேன். 1967 அலுவலக மொழிகள் திருத்த மசோதாவில் நாடாளுமன்றத்தில் பி ராமமூர்த்தி அவர் பேசிக்கிறார். எந்த அளவுக்கு அந்த வார்த்தை நீங்கள் பார்த்து சொன்னால், இந்தியானா என்ன, இந்தியாவை பத்தி வரையறுக்கிறார் பி ராமமூர்த்தி அவர்கள். இந்த நாடு வந்துன்னு சொன்னா இந்தியா என்பது ஒரு கலாச்சார ஒருமைப்பாடு இருக்குது, இந்தியாவுக்கான ஒரு கலாச்சார ஒருமைப்பாடு இருக்கு. ஆனால் இந்திய நாட்டுல ஒரு அரசியல் ஒருமைப்பாடு என்பது இல்லை. இந்தியா என்பது பிரிட்டிஷால் வலுக்கட்டாயமாக ஒருங்கிணைக்கப்பட்டது, வலுக்கட்டாயமாக ஒருங்கிணைக்கப்பட்டதான் இந்தியா. அப்படிப்பட்ட இந்தியா ஜனநாயகமா செயல்பட வேண்டும் என்றால் எப்படி செயல்பட வேண்டும், மொழிகளை எப்படி ஆகணும்னு சொல்லிட்டு மிக விரிவான உரையை நாடாளுமன்றத்தில் PR அவர்கள் பேசியிருக்கிறார். அந்த நாடாளுமன்ற உரையில் அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய வாதங்கள்லாம் இன்றைக்கு எல்லோரும் நாம் வந்து பேசப்பட வேண்டிய ஒரு அவசியம். அந்த உரையில வந்து அவர் சுட்டி காண்பிக்கிறார் எந்த அளவுக்கு ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் CPM என்ற கட்சியினுடைய ஒரு அடையாளம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ற கட்சியை உருவாக்கக்கூடிய 9 தலைவர்ல பிரதான தலைவர்ல ஒருத்தர் பி ராமமூர்த்தி. அவர் சொல்கிறார், அந்த மசோதாவை முன்மொழிந்து இறுதியாக பேசும்போது, மத்திய அரசாங்கத்துடன் தமிழ்நாட்டு அரசாங்கம் தமிழில் தொடர்பு கொள்வதற்கு தடங்கலாக இருப்பது எது என்று கேட்கிறேன். மொழிபெயர்ப்பதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டுமானால் ஒரு சில கோடி ரூபாய் செலவிட்டாலும் தவறில்லை. இந்நாட்டில் ஒற்றுமையை பாதுகாக்க இது ஒரு பெரிய செலவாக இருந்தார். ஒரு அரசாங்கம், நான் மாநில அரசாங்கம், நான் தமிழ்ல தான் லெட்டர் போடுவேன், நீ தமிழ் எனக்கு பதில் சொல்லு, அது அப்படி தேவைன்னா அதுக்கு எவ்வளவு செலவு செலவு பண்ணிக்கோ, மாநில ஒற்றுமைக்காக நீ பணம் செலவழிப்பதில் என்ன தவறு என்று PR கேட்கிறார். அதே போன்று அடுத்து கேட்கிறார், அதே போல் இந்த நாட்டில் வாழும் ஒவ்வொரு குடிமகனும் மத்திய ஆட்சிக்கு தன் சொந்த தாய்மொழி மூலம் விண்ணப்பம் செய்து கொண்டு அதே மொழியிலேயே பதிலையும் பெறும் உரிமை இன்று இல்லாதிருக்கிறது. இது வேணுன்றார். வெறும் அரசாங்கம் மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்க ஒரு குடிமகன், ஒரு ராமநாதபுரத்தில் இருக்கிற ஒரு பெண் ஒரு கடிதத்தை இந்த நாட்டுக்கு அனுப்புனா தமிழ் எழுதி அனுப்பிச்சா அதற்கு தமிழிலேயே இந்திய அரசாங்கம் பதில் சொல்லக்கூடிய உரிமை வேணும் என்றார். அதான் கம்யூனிஸ்டுகள். நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஆளுக்கும் ஒரு உரிமை, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு உரிமை, மக்களுக்கும் அதே உரிமை இருக்க வேண்டும் என்று PR பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்தி மொழி பேசாத பிரதேசங்கள் உள்ள மத்திய அரசு அலுவலகங்களில் அந்தந்த பிரதேச மொழிகளிலேயே அந்தந்த அலுவலகங்கள் நடத்துவதற்கான ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். இப்ப நீங்க ரயில்வே டிபார்ட்மெண்ட் போனா, போஸ்டல் போனா இன்னைக்கு வந்து தமிழ்ல பேசினா தெரிய மாட்டேங்குது. நம்மளே தோடா தோடா ஹிந்தி மாலுமா ஏதோ வந்து ஹிந்திலையும் பேசுறோம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஆள் வெளி மாநில ஆளா இருக்கிறாங்க.
இவர் என்ன சொல்றாரு, இங்க இருக்கக்கூடிய மத்திய அரசு அலுவலகங்கள்ல அந்தந்த தாய்மொழி பேசக்கூடிய ஆட்கள் இருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தி சொல்றார். அதை ஒரு கேள்வி கேட்கிறாரு. உதாரணமாக கேரளத்திலிருந்து செயல்படும் மத்திய அரசின் வருமான வரி இலாக்கா எதற்காக ஆங்கிலத்தையோ அல்லது இந்தியையோ பயன்படுத்த வேண்டும் என்று கேட்கிறேன். மலையாள மொழி ஏன் பயன்படுத்தக்கூடாது? இந்த ஏற்பாட்டை செய்யவில்லை என்றால் எல்லா மொழிகளுக்கும் சமத்துவ உரிமை அளிக்கப்பட்டிருப்பது என்ற நிலைமை உருவாவது எவ்வித அதுல அது பிரச்சனையாகுன்றதை அவர் சுட்டி காண்கிறார். இறுதியாக அந்த உரையை முடிக்கிறார். இந்த தேசத்தின் ஒற்றுமையை இன்று ஆட்சியாளர் போக்கு சீர்குலைக்கிறது. மத்திய அரசை எச்சரிக்கிறேன், நான் சுட்டிக்காட்டிய வழியில் தங்களுடைய அடிப்படையான பார்வையை மாற்றிக்கொள்ளவரையில் இந்திய நாட்டின் ஒற்றுமை நிலைத்திருப்பதற்கான பொறுப்பாளிகள் அவர்களால் தான் இருக்க முடியும் என்று எச்சரிக்கின்றனர். இந்த நாடு ஒற்றுமையா இருக்க வேண்டும்னா நீ ஒழுங்கா இரு, ஒற்றுமை இல்லாத போச்சுன்னா நீ தான் காரணன்றார். இது அலுவல் மொழி குறித்து PR அவர்கள் 1967 அந்த மசோதாவை முன்மொழிந்து பேசப்பட்ட உரை. இதே உரைதான் இன்றைக்கும் பொருத்தமாக இருக்கிறது. கம்யூனிஸ்டுக்கு மொழி உணர்வு இல்லையா? நாடாளுமன்றத்தில் தமிழ் மொழிக்காக வாதாடவில்லையா? மாநில உரிமைக்காக பேசவில்லையா? என்னவோ தமிழ் கம்யூனிஸ்ட் என்றால் வர்க்க பார்வை தான் இருக்குது, அவங்களுக்கு மாநில பற்று கிடையாது, மொழி பற்று கிடையாதுன்னு சொல்லிட்டு பல பெரிய வந்து ரீல்ஸ் மாதிரி பேசி கொண்டிருக்கிறார். அந்த அப்பாவிகளால் நான் பார்த்து கேட்கின்றேன், ஆவணத்தை படித்து விட்டு பதில் பேச வேண்டும். அதற்காக தான் PR புக்கை வச்சு பேசுறோம், எந்த ரெக்கார்டு வச்சு பேசுறோம், ரெக்கார்டு எல்லாம் பேசல. கம்யூனிஸ்டுகளை பத்தி பேச வேண்டும் என்று சொன்னால் ஆதாரப்பூர்வமா பேசு. அதே போன்று ஒரு தொழிற்சங்கம் பத்தி பேசியிருக்கிறார். இன்னைக்கு தெரியும் நம்முடைய சாம்சங்ல போராட்டம் நடந்து கொண்டு நீங்க பார்த்திருக்கிறீங்க. அதுல அவர் சொல்றார், இதே சட்டமன்றத்துல தொழிற்சங்கம் ஏன் தேவை என்ற விஷயங்களை வந்து அவர் சுட்டி கேட்கிறார். அதுல மிக முக்கியமா சொல்லக்கூடிய விஷயங்கள், தொழிற்சங்க தலைவர்களை பத்தி கேட்கிறார். தொழிலாளர்கள் அப்பாவிகள், அவர்கள் அந்நிய தாக்கங்களுக்கு பலியாகல் என்றும், தொழிலாளர் தலைவர்கள் தங்களது சொந்த தனிப்பட்ட அல்லது அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ளும் அரசியல்வாதியின் ஒரு குழு என்றும் கூறப்படுகிறது. தொழிலாளர்களை தூண்டிவிடும் நோக்கத்திற்காகவே அவர்கள் அப்பாவி தொழிலாளர்கள் செல்கிறார்கள். நாட்டில் இன்று நிலவும் அனைத்து பிரச்சனைகளுமே இந்த கொடூரமானவர்கள் குழுவால் தான் உருவாகிறது. அதாவது தொழிற்சங்க தலைவரால் தான் எல்லா பிரச்சனையும் உருவாகுன்னு சொல்றதை சுட்டி காண்பித்து அவர் அந்த பேச்சில் பேசுறாரு. இன்னைக்கு இந்தியாவில், அதாவது அன்றைக்கு இயற்றப்பட்ட சட்டங்கள் எதுவாக இருப்பினும் தொழிலாளர் நலன்களை பாதுகாக்கும் திறமை வாய்ந்த இந்த தொழிலாளர் நல சட்டங்கள் நடைமுறையில் மீறப்படும் தருணத்தில் அவற்றை கையில் எடுக்கும் திறமை வாய்ந்த வலுவானதொரு தொழிலாளர் அமைப்பு, அதாவது தொழிற்சங்க அமைப்பு தேவைன்றார். இன்றைக்கு ஜனநாயகத்துல நீங்க தொழிற்சங்க அமைப்பினுடைய முக்கியத்துவத்தை தோழர் PR அவர்கள் அதை சுட்டி காண்பிக்கிறார். அதுல ஒரு முக்கியமான ஒரு மேற்கோள் காண்பிக்கிறார். அன்னைக்கு எப்படி இருந்திருக்கு பாருங்க, நம்முடைய அரசாங்கம்லாம் எப்படி செயல்படுது பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு ப்ராசஸ் நம்முடைய சமூகத்தில் நடக்குதுன்னு சொல்லிட்டு 1940ஆம் ஆண்டுல அமெரிக்காவில் வந்து பருத்தி விலை ரொம்ப உச்சத்துல இருந்துதான் 49. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அதை கொள்முதல் செய்வதற்கு பணம் இல்லாதனால மதுரையில் இருக்கக்கூடிய ஹார்வி மில் நிர்வாகம் வந்து என்கிட்ட பணம் இல்லைன்னு கேட்குது. இன்னைக்கு எப்படி அதானி அம்பானிலாம் என்கிட்ட பணம் இல்லைன்னு பேங்க்ல கடன் கேட்கறாங்களோ, அன்னைக்கு ஹார்வி மில் கேட்கறாங்க. கேட்டவொடனே இந்த அரசாங்கம் எவ்வளவு கொடுக்குன்னா 1 கோடி ரூபா மானியம் கொடுத்துருக்கு. இந்த அரசாங்கம் 1 கோடி ரூபா மானியம் கொடுத்துருக்கு. அதை சுட்டிக்காட்டி தோழர் PR அவர் சொல்கிறார், ஆனால் தொழிலாளி வர்க்கத்துக்கு உதவுவது என்ற கேள்வி எழும்போது அரசாங்கத்திடம் பணம் இருக்காது. நீ முதலாளி கொடுக்கறதுனா உனக்கு பணம் வந்துடும். ஆனா தொழிலாளி வர்க்கத்துக்கு கேட்டா எல்லா காலகட்டத்திலும் இது இருந்திருக்கிறது. அடுத்து சொல்கிறார், அரசாங்கத்தின் இத்தகைய கொள்கை அணுகுமுறை முழுவதும் மாற வேண்டியது அவசியம். புதியதொரு கொள்கையை உருவாக்குவது பற்றி அவர் சிந்திக்க வேண்டும். தொழிற்சங்கங்களுக்கு அங்கீகாரம் என்ற உரிமையை அவர் உறுதிப்படுத்த வேண்டும். அதன் மூலம் அவர்கள் முதலாளிகளுடன் கூட்டு பேரத்தில் ஈடுபட முடியும். அத்தகைய கூட்டு பேர உரிமையை அரசாங்கம் உறுதிப்படுத்தினாலேயே தொழிலாளர் நல அமைச்சருக்கும் தொழிலாளர் நலத்துறைக்கும் பெரிதாக வேலை இருக்காது அப்படின்னு சொல்றார். தோழர்களே, நண்பர்களே, ஒரு ஆளுநர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நம்ம முக்கியமா இருக்கக்கூடிய தமிழ் மொழி சார்ந்த தாய்மொழி சார்ந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழிலாளர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இது எல்லா காலகட்டத்திலும் கம்யூனிஸ்டுகள் எவ்வளவு தீர்க்கமான முறையிலே அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புல சட்டமன்றத்துல நாடாளுமன்றத்துல பேசினார்கள், பேசிக்கொண்டிருக்கிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் PR அவர்களோட உரைகள். இன்னொன்று ஒன்று நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன். ஒரு காலத்துல நம்ம சொல்லுவாங்க, கம்யூனிஸ்டுகள் வந்து என்னன்னா மாடர்னைசேஷன் விரும்ப மாட்டாங்க, எப்ப பார்த்தாலும் மாடர்னைசேஷன் வந்தாலும் எதிர்ப்பாங்கன்னு சொன்னார்கள். நான் TKR அவர்கிட்ட தான் அவர் பேசிட்டு இருந்தேன். கணிப்பொறி வரும்போது நம்மளாம் எதிர்த்தோம். தொழிற்சங்கம் வந்து என்னன்னா கணிப்பொறி பேங்க்ல ரயில்வேல எல்லாம் அறிமுகப்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் 86களில் ராஜீவ்காந்தியும் சாம் பிட்ரோடாவும் இந்த தகவல் தொழில்நுட்பத்தை பெருமையாக அமுல்படுத்தும் போது கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்தது, தொழிற்சங்கம் எதிர்த்தது. அப்ப நான் கேட்டேன் TKR கிட்ட, ஏன் அப்ப எதிர்த்தீங்கன்னாரு. அப்ப எதிர்த்தது கரெக்டு, இப்ப ஏன் வரவேற்கிறீங்க, இப்ப வரவேற்கிறது சரின்னாரு. அது என்னது, அப்ப எதிர்த்தது கரெக்ட், இப்ப வரவேற்க சரின்னா, அன்றைக்கு அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். தோழர்களே, நண்பர்களே, இன்றைக்கு 1980களில் அன்றைக்கு நாம் கணிப்பொறி எதிர்த்ததன் காரணமாக தான் அரசு அலுவலகங்களில இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு மூலமாக வேலைக்கு போக முடிஞ்சது. இல்லை 80களில் 86ல ராஜீவ்காந்தியும் சாம் பிட்ரோடா வகைராவும் அன்னைக்கே இந்த கம்ப்யூட்டரைசேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அரசாங்க பணி என்பது விரல் விட்டு எண்ணக்கூடியமா இருக்கும். சமூக நீதி என்பது இல்லாம போயிருக்கும். இன்னைக்கு நீங்க சமூக நீதி வேணும்னா பொதுத்துறை பாதுகாக்கப்பட வேண்டும். பொதுத்துறைகளும் அரசு நிர்வாக அமைப்புகளும் இயங்கினால்தான் அங்கே சமூக நீதி பாதுகாக்க முடியும். சமூக நீதியை தனியா வைத்துக் கொண்டு எல்லாத்தையும் தனியா இருக்கட்டும்னு யாருக்கு முடியும்? இன்னைக்கு தனியார் துறையில கார்பரேட்ல எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள்? எந்த இடத்துல எங்க இப்ப நீதித்துறை சார்ந்த சமீபத்தில் நம்முடைய கேள்வி எழுப்பியிருக்கிறார்களே. அப்போ நீங்க பொதுத்துறையினுடைய முக்கியத்துவத்தை பாதுகாப்பதற்காக மாடர்ன் டெக்னாலஜி ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்றுன்னு கிண்டல் அடிக்கிறார். நான் அதனாலதான் ஏன் இந்த கருத்தரங்கு வாயிலாக சொல்ல வேணும்னு சொன்னால், கம்யூனிஸ்டில் பேசுவதை இன்று இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகள் காது கொடுத்து கேளுங்கள். விமர்சனம் இருந்தால் விமர்சியுங்கள். ஆனால் யாரோ ஒருத்தர் சொல்றாங்க பார்த்தீங்களா, இந்த வாட்ஸ்அப் மெசேஜ்ல ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஃபார்வர்ட் பண்ணி விட்டு அடிப்படையில் பார்க்கக்கூடாது. ஏனால் இந்த தேசம் உருவாக்குவதற்காக கண்ணீர் சிந்தவர் மட்டும் இல்ல, ரத்தம் சிந்தவர் மட்டும், உயிர் நீத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள், உயிர் நீத்தவர்கள். இதே இந்த இடத்துல நான் சொல்றேன், சிந்தனை சிற்பி சிங்காரவேலருடைய இடம். நீங்க இந்தியாவிலே 1008 பெருமை இருந்தாலும் சென்னை மாநகரத்தில் 1918 முதல் தொழிற்சங்க அமைப்பு மெட்ராஸ் லேபர் யூனியன் ஒரு அமைப்பு உருவாகியது. இதே நம்ம பிராட்வே தெருல தான் நூற்றுக்கணக்கான தொழிற்சங்க பேரணி நடந்தது. எல்லாம் இந்த தொழிற்சங்க ஜனநாயகம் இருப்பது ஏன் அவசியம் சொன்னால், தொழிற்சங்க ஜனநாயகம் இருந்தால்தான் இந்திய ஜனநாயகம் இருக்கும். பார்லிமெண்ட் டெமோக்ரஸி உங்களுக்கு தேவைன்னா தொழிற்சங்க ஜனநாயகம் மிக அடிப்படையானது. எனவேதான் கம்யூனிஸ்டுகள் வந்து வெறும் வந்து தொழிலாளி குரூப்பா, போராட்ட குரூப்பு, வெறும் தொழிற்சங்க கட்சின்னு கிண்டல் அடிக்கிறாங்க. தொழிற்சங்க கட்சி கிண்டல் அடிக்கக்கூடாது. தொழிற்சங்கம் இருந்தால்தான், தொழிற்சங்க ஜனநாயகம் இருந்தால்தான் இந்த நாடாளுமன்ற ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். எனவேதான் தொழிற்சங்க ஜனநாயகத்துக்காக கம்யூனிஸ்டுகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன் தொழிற்சங்க ஜனநாயகத்தை போராடினால், ஒரு தொழிலாளி என்பது பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பட்டியலினத்த சமூகத்தை சார்ந்த, சிறுபான்மை சமூகத்தை சார்ந்து வரக்கூடிய நபர், அவர் அரசியல் மயப்படுத்தப்பட்டு அவர் உரிமையை நம்முடைய நாடாளுமன்ற ஜனநாயகம் சொல்லிருக்க அடிப்படையில் கேட்கக்கூடிய கேள்வியை கம்யூனிஸ்டுகள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இது ஒரு பெரிய அரசியல் பயிற்சியை சமூகத்தில் கம்யூனிஸ்ட் முன்னெடுத்திருக்கின்றார்கள். அப்படி முன்னெடுத்து எங்களுடைய முன்னத்து ஏர் PR அவருடைய புத்தகத்தை வைத்து இந்த கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கூடிய வழக்கறிஞர் இடைக்கமிட்டிக்கும், குறிப்பாக இந்த புத்தகத்தை உருவாக்குவதற்காக அரும்பாடுபட்ட தோழர்களுக்கும் நான் அந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். PR அவருடைய மகளாக மட்டும் வைகை இந்த புத்தக தொகுக்கல, அவர்கள் இந்த சமூகத்தில் எப்படிப்பட்ட விவாதம் நடக்க வேண்டும் என்ற கூடிய அக்கறையோடும் தேவையோடும் இந்த புத்தகத்தை உருவாக்கம் செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அவருக்கு துணையாக இருந்த நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.